தேன் வாங்க வந்திருக்கோம். சேனல் பார்க்குற யாருக்காவது தேன் வேணும்னா மலை தேன், மலையிலேருந்து அப்படியே கொண்டு வந்து டேரெக்டாக ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லிட்டர் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க.
மலையில் கட்டப்படும் கூண்டு இருக்குல்ல, கூடு, தேன் கூடு, அதுலேருந்து எடுக்கப்பட்ட தேன் தான் மலைத்தேன். காட்டுக்குள்ளேருந்து கிடைக்கிற தேன் காட்டுத்தேன்.
என்ன
தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ காய்கறிகள் இருக்குது, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா மண் இருக்குது, செடிகள் இருக்குது. இதை பாருங்கள், இங்கே பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செடிகள் தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா பதியம் பண்ணி வச்சுருக்காங்க, அதெல்லாம் இருக்குது. இங்கே காய்கறிகளில் கத்திரிக்காய் மட்டும் தான் இப்போதைக்கு போட்டிருக்காங்களாம். மழை வந்துச்சு பார்த்திங்கன்னா அதில் எல்லாம் போயிடுச்சான், திருப்பி எல்லாமே வந்து விவசாயம் பண்ண தான் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேன் இருக்குது, தேன் வாங்குறதுக்காக வந்திருக்கோம்.
ஆ. நீ பாட்டில ஏன் இதே மாதிரி கொடுக்குற? நீ கரண்டியோட வச்சுக்கிற.
நான் எனக்கு என்ன லாபம் இருக்கும்? நான் சும்மா தான் வாங்கி வச்சுருக்கேன்.
ஆ, இன்னி இதே இப்படியே கொடு.
நீங்கள் தான் தரணும்.
எதுக்கு இதெல்லாம் வாங்குற நீ?
அப்படியெல்லாம் வாங்க மாட்டாங்க.
இதே மாதிரி தான் வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லு. நீ வாங்கிலாம் இனிமேல் அதே மாதிரி தராத.
காக்காக்கு அடிபட்டுருக்கு, ரொம்ப காப்பாற்ற போனால் நம்மளை குத்துமே.
தண்ணி கேனில் தான் ஊற்றி வச்சிருக்கிறாங்கன்னு சொல்லு அவங்ககிட்ட. எடுத்துட்டு போ.
எனக்கு எதுக்கு வேண்டாம்.
இந்த தோட்டம் வீடியோ போடும் போதெல்லாம் ஒரு கமெண்ட் வரும், எப்படின்னா இந்த தோட்டம் எங்கே இருக்குன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள், எனக்கு புரிய மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு. நான் டிஸ்கிரிப்ஷனில் Google map கொடுத்துருக்கேன், அதுவும் உங்களுக்கு புரியலன்னா இப்போ சொல்கிறேன் பாருங்கள். ஆவின் பார்க்லேருந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் பக்கம் பார்த்தீங்கன்னா மெட்ரோ ஒர்க் நடக்கும். அந்த லெஃப்ட்டு கட் பண்ணிங்கன்னா மூலச்சத்திரம் ரோடு அது. நீங்கள் மேப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அந்த பக்கமாக நீங்கள் வந்துகிட்டே இருந்தீங்கன்னா லாஸ்ட் ரைட்டுங்க, அங்கே க்ரீன்ஸ் இருக்கும். அதாவது க்ரீன்ஸ்னால் சென்னை க்ரீன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ட் விற்கிற கடை. இங்கே நிறைய இருக்கும் செடிகள் விற்கிற கடை. இந்த டீ கடைலாம் பார்த்தீங்கன்னா அது லேண்ட்மார்க் தான். நான் உங்களுக்காக கூகுள்லேருந்து எடுத்து இதில் போட்டிருக்கேன். இதில் பார்த்தா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா புரியும். இந்த லாஸ்ட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு க்ரீன்ஸ் தெரியும். அதாவது க்ரீன்ஸ்னால் சென்னை க்ரீன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் செடி பிளான்ட் வைக்கிற கடை. அங்கே நீங்கள் மேப்பில் கூட பார்த்தீங்கன்னா சென்னை க்ரீன்ஸ் அப்படின்னு போட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இது பாருங்கள், மூலச்சத்திரம் பிரதான சாலையும் போட்டிருக்கு. அங்கேருந்து ரைட் கட் பண்ணிங்கன்னா ஒரு பத்து பில்டிங் தள்ளி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் ஷெட்டு வரும். அது அங்கே போனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். ப்ளூ கலரில் ஒரு ஷெட்டு இருக்கும், அதாவது கேட்டு கேட் இருக்கும் வெளியே, ஷெட்டு மாதிரி ஒரு கேட்டு, இந்த இரும்பில் செஞ்ச கேட்டு. அதனால தான் வந்து ஷெட்டுன்னு சொல்லிட்டு சொல்கிறேன். ஷெட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்களே நம்ம ஓடு, அதை வச்சு ஒரு கேட் செஞ்சுருப்பாங்க, அதுதான் அது. தேன்
பத்து லிட்டரு தான் இருக்கான் இன்னும்.
அதுவும் காலியாக போகுது. மொத்தம் முப்பது லிட்டர் வாங்கிட்டு வந்தாலாமா?
காலி ஆயிடுச்சு அக்கா.
காலி ஆயிடுச்சா?
முப்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்களாம்.
ம்.
பாவம்.
நூறுரூபா கம்மியாக தான் தந்தாங்க. ம்.
இப்போ வந்து ஒரு அண்ணன் நாலு லிட்டர் முதல்ல எடுத்துட்டு வந்தேன்ல, ஓடிச்சுல. அப்புறம் ரெண்டு இப்போ ரெண்டு தூக்கிட்டு போச்சு.
முதல்ல எடுத்துட்டு வந்தது பேசினே கையை கடிச்சு வச்சிருவாங்க.
ஆனா
இது பார்த்தீங்கன்னா மலை மேலேருந்து கொண்டு வந்தாங்களாம் தேன். இதில் தான்
பதினஞ்சாயிரம் வாங்கி தந்தது என்ன இல்லை, ஒரு அஞ்சு லிட்டர் தேன் தான் நான் விற்றேன்.
இது எல்லாமே வந்து கல்யாணத்துக்கு வந்து ஆடுறான். கல்யாணத்தில் எப்படி ரிட்டன் கிஃப்ட்டா அதை கையில் கொடுத்து விடுவாங்களே.
ஆமாண்ணா, பத்து ரூபா தான்.
அப்படியா? பத்து ரூபாய்க்கு தரீங்களா? பாருப்பா.
ம் ஒரு செடியாக இருபது ரூபா கொடுக்குறோம்.
ஆ, மொத்தமாக கொடுத்தனால பத்து ரூபா கொடுத்து விட்டுறீங்க.
ஆ பத்து ரூபா.
சிங்கிள் செடி வாங்கினா இருபது ரூபா.
ஆமாம்.
இந்த கல்யாண ஆர்டர்லாம் எவ்வளோ மினிமம் கொடுப்பீங்க?
இல்லை, அவங்க எவ்வளோ ஐநூறு செடி கேட்டாலும் மூணு.
சரி, இவங்க எவ்வளோ கேட்டுக்கிறாங்க இப்போ எடுக்கிறவங்க?
ம் இங்கே வாங்க சொல்கிறேன். இங்கே வந்து இரநூறு செடி அடுக்கி வச்சுருக்குறோம்.
ம்,
கல்யாண இருபது ரகத்துக்கு அடுக்கி வச்சுருக்குறோம். இது வந்து முந்நூறு செடி அடுக்கி வச்சுருக்கோம்.
ம்
இன்னும் ஐநூறு செடி அடுக்கி வைக்கணும்.
ம் மொத்தம் எத்தனை?
இதில் வந்து பத்து ஐட்டம்.
மொத்தம் இப்போ ஆயிரம் செடியா?
ம் ஆயிரம் செடி கல்யாணத்துக்கு.
ஆயிரம் செடி, ஆனால் தனித்தனியாக அடுக்கி வச்சுக்கிறீங்க. இது ஒரு மிக்சட் தான்.
ஆமாம் ஆமாம். அது அதுலேயும் முப்பது போட்டு வச்சுருக்கோம்.
இது கண்ணு எது சொல்லுங்க, என்னென்ன செடி இருக்குது பாருங்க லைனா தெரியுமா? ஓரளவுக்கு அண்ணாக்கு தான் தெரியும். அவ தானே. அது ஒரு மல்லி.
இது என்னது?
மல்லி தான்.
ம்
ஜாதி ஜாதி மல்லியா?
இது இது இட்லி பூ, இட்லி
ஆ,
இது சொல்லு.
பூ.
பாரிசதம்.
பாரிஜாதமா அது?
இது காக்கட்டம்.
ம், அலரி, கஸ்தூரி, நஞ்சு வட்டியா?
இது அலேரி. இது வந்து ந நந்திவட்டை. இது வந்து இட்லி பூ ரெண்டு ரகமும், செம்பருத்தி, கொய்யா, மல்லி.
இட்லி பூ, செம்பருத்தி தெரியுது எனக்கு, கொய்யா தெரியுது, மல்லி தெரியுது.
ஆ அது அது என்ன செடி?
அதுக்கப்புறம் அது என்னன்னு தெரில, அது ஏதோ பேர். இது ஓகே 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 புரிஞ்சிச்சு.
அண்ணா பவள மல்லி, நித்தி மல்லி, குண்டு மல்லி எல்லா செடியுமே இருக்குதுண்ணா.
ம்
அவங்களுக்கு என்ன வேணுமோ நம்ம கொடுத்துடலாம்.
ம் சரி, அப்படியே எங்களுக்கு ஒரு ப வாடாமல்லி கொடுத்துருங்க. அத்தை
குண்டு மல்லி எவ்வளோக்கா?
பத்து ரூபா தான்.
குண்டு மல்லி செடி இருக்கா?
ம்
எதா இருந்தாலும் ஃபோன் பண்ணு.
தள்ளுமா அம்மா, நீ கொஞ்சம் தள்ளுமா.
போட்டு போட்டுறேன். இது எல்லாம் தள்ளிட்டு இது எல்லாம் கலந்துட்டு இது கொஞ்சம் எல்லாம் கவர் பண்ணுங்க.
ம், குண்டு மல்லி ஒன்று கொடுங்கக்கா.
நூறியா வாங்கிக்கோ.
குண்டு மல்லியா?
அது கொடுத்துருங்க. அது அது கையில் வாங்கிக்காது.
எல்லாம் செடி கொஞ்சம் இறக்கு பண்ணிட்டு கொஞ்சம்.
குண்டு மல்லி இப்போ எதுக்கு உனக்கு?
ஹவுஸ் ஓனர் கேட்பாங்க.
ஆ அங்கே வேணா போகலாம்.
அது இப்போ தேவையில்லல்ல. இப்போ வாங்கிட்டு போயிட்டு நாங்கள் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி எடுத்துகிட்டு வந்து கொடுக்க போகிற. குண்டு மல்லிலாம் எப்பயுமே வச்சுருப்பாங்கம்மா. நம்ம இப்படி போகும்போது வாங்கிட்டு போகலாம்.
சார் சார்
அதுதானே அன்றைக்கி கட் பண்ணிட்டு இருந்தார். என்ன சொன்னார் உங்ககிட்ட? மூங்கிலாம் வளர்ந்துருக்கு, அது கேட்குது க்ளோரி, மூங்கில் பாருங்க வளர்ந்துருக்கு அப்படின்னு.
வீணை செய்ப்பது அம்மா அந்த இதில் ஒரு இது மரம் விட்டு கம்பி கட்டி வீணை இப்படி இப்படி இப்படின்னு அடிச்சுட்டு வருவாங்க.
ம், ஆமாம், ஓகே ஓகே.
இந்த குடுக்கையில் தான்.
அம்மா, அதில் ஒரு.
இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருந்தாலும் இது ரொம்ப பயனுள்ள வீடியோ. உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏதாவது சுப நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா செடி ரிட்டன் கிஃப்ட் கொடுக்குதுன்னா நீங்கள் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம். Thank you.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றேன். உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?